அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை இனிப்போடு நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். இந்த இனிப்பை போலவே உங்களுக்கு இந்த இந்த இயரும் நல்லா இனிப்பாக அமையட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசியில் பால் payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மாவு ஜவ்வரிசி இல்லைன்னா நைலான் ஜவ்வரிசி எதுவாக இருந்தாலும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ வே வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கண்ணாடி மாதிரி பதம் வரணும். இதுதான் நமக்கு பதம். ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ வெந்துருச்சு. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் பால் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து தண்ணி சேர்க்காத பால். இதை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லா கொதி வந்துருச்சு. பால் நல்லா ஃபுல்லாக பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க அந்த ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அது கூட ஆட் பண்ணிடலாம். ஸோ ஜவ்வரிசி எப்பயுமே நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வேகாது. ஸோ அது தனியாக த கழுவிட்டு தண்ணியில் போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாலில் சேர்க்கணும். ஸோ எல்லாத்தையும் நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விட்டுடலாம். ஸோ கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் வந்து பிச்சு போட்டுக்கலாம். நான் இதுக்கு வந்து டேஸ்ட்டுக்கு வந்து வெல்லம் வந்து ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து இது கூட போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வெல்லம் அப்படிங்கிறது அல்லது நாட்டு சர்க்கரைங்கிறது கலர் கொஞ்சம் நமக்கு வேறு அந்த கலரில் தெரியும். ஸோ அவ்வளோதான், மற்றபடி ஹெல்த் இது தான். ஸோ இது கூட ஃபைனலாக பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் வந்து கொஞ்சமாக போட்டாச்சு. போட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு ஜவ்வரிசியில் பால் payasam வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒர்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜவ்வரிசியை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துட்டால் போதும். அதுக்கப்புறம் பாலில் எல்லாம் மிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதும். இந்த வேலை வந்து ஓவர். சட்டுன்னு சூப்பரான ஒரு sweet வந்து இந்த மாதிரி பத்து நிமிஷத்தில் செஞ்சு இந்த நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுங்கள். நல்ல சூப்பரான javvarisi பால் payasam ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கண்ணாடி மாதிரி நம்ம ஜவ்வரிசி வந்து அப்படியே மின்னுது. சாப்பிட்றதுக்கே பயங்கரமாக இருக்குது. ஸோ பார்க்கலே எச்சி வரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜவ்வரிசியில் வந்து payasam நிறையா பேர் சொதப்புவோம். ஸோ இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும்.